பரிசுத்த வேதாகமம் ஹோலி பைபிள். இன்றைய வசனம். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருதுச்செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
Today's verse. Instead of the thorn shall come up the fir tree, and instead of the brier shall come up the myrtle tree. And it shall be to the Lord for a name, for an everlasting sign that shall not be cut off. Isaiah chapter fifty-five, verse thirteen.
தகப்பனே ஸ்தோத்திரம், கிருபை நிறைந்தவரே ஸ்தோத்திரம், மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். உம்மை முகமுகமாக தரிசித்து நாங்கள் காலையில் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எல்லாவற்றையும் கேட்டு பா உம் நாம மகிமைப்பட்ட தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் தேவாதி தேவன் கேட்டு பதில் கொடுத்த தயவுக்காக நன்றி. இப்பொழுதும் கூட ஒரு விஷயம் நாங்கள் தாழ்த்துகிறோம். உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசனம் எழுதப்பட்ட புஸ்தகத்திலிருந்து ஐம்பத்தைந்தாம் அதிகாரத்தின் பதிமூன்றாம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவாதி தேவன் எங்களை நோக்கி சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் ஆண்டவரே, பா முச்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும் என்று சொன்னீங்களே அப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே முட்கள் நிறைந்த பகுதிகள் உண்டு. ஆண்டவரே, எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், அது கர்த்தருடைய வார்த்தை. ஆண்டவரே, அந்த ஜீவனுள்ள வார்த்தை பரலோகத்திலிருந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த வார்த்தையை நாங்கள் வாசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அந்த வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு ஜீவனை கொடுத்து நாங்கள் என்ன காரியம் செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை செய்யக்கூடிய பலனையும் ஆலோசனையும் தேவனாய் கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் இன்றைக்கு கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, நோயிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பியிருக்கிறீங்க. அவருடைய தழும்பினால் சுகமானோம் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருத்தருக்கும் இப்பொழுது சுகம் பெறப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆலோசனை கேட்டு வந்தவர்களுக்கு ஆலோசனை கர்த்தர் அவர் செய்ய வேண்டிய காரியத்திற்காக ஆலோசனை கொடுத்து நடத்தியதற்காக நன்றி. வேலை ஸ்தலத்தில் இருப்பவர்களுக்கு கர்த்தர் ஒத்தாசை கூட இருந்து இன்றைக்கு எல்லா காரியங்களும் சீரும் சரியாய் செய்து முடிக்க மனுஷரோட தயவு கொடுக்கப்பட்ட தயவுக்காக நன்றி. வியாபாரம் செய்கிறவர்களுக்கு கர்த்தருடைய கரம் கூட இருந்து அந்த வியாபாரத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை நேர்த்தியாய் செய்து முடிக்க ஆவியானவர் மனுஷரை கொண்டு நன்மை செய்யும்படிக்கு ஆயத்த பண்ணினதை அவர்கள் கொடுக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். பா, ஒரு விசை நாங்கள் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியான நாளாக இருந்து நாங்கள் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க இருதயத்தை சாய்க்கிறோம். இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை எடுக்கிறோம். அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பரலோகத்தின் தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இணைப்பை இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற மத்தியிலும் புதிதாக அவர்கள் மத்தியில் தங்கியிருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். Dear Heavenly Father, we as the children of God have united together to praise you and to glorify you. Today is the day that we have spoken to you face to face the things that is in our mind and gave thanks for all the things that you have done in our life. Thank you, Lord, for giving us this opportunity, and thank you, Lord, for hearing the words of supplications and answering for that. Lord, we have been patiently waiting for the precious word as we have heard in the book of Isaiah chapter fifty-five and verse thirteen. Yes, Lord, today you are saying one thing. Yes, instead of the thorn, they shall come up the fir tree. Yes, Lord, many of us may have the thorns in our life that may be hurting us, that may be wounding us, that is blocking us to move further. Today, Lord Jesus Christ is saying one thing about, about it. The word of God that has been given by Father God is the one that gives us the life and gives us the strength and courage to remove the thorns and move forward to head the success that God has kept for us in this day. Those who are in the work, God is with you. He is leading you. He is guiding you. He gives the favor of the men to fulfill the task that He has given to you. And those who are in the business, Lord is with you and is guiding you. And some of them might give the good counsel that God has kept for, the, for you. Then some of them who have been struggling from the sickness, the word of God has come to you. By the stripes of Jesus, you are healed. As we believe and incline and we accept this word, today you are going to be get delivered from all the things, and we are going to the path of success that God has kept for us in this day. In the name of our Lord and Savior Jesus Christ, we pray. Amen. Let us receive the blessings of God, the love of Father God, the grace of Lord Jesus Christ, the fellowship of the Holy Spirit be with each and everyone who have joined with us and the new members until the coming of Lord Jesus Christ. Amen.